பரமக்குடி அடுத்துள்ள மேலாய்குடி கிராமத்தில் கனமழை காரணமாக சுவர் இடிந்து விழுந்து 5 வயது சிறுமி உயிரிழந்த நிலையில் 4 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜித் சிங் காலோன், சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன் ஆகியோர் நேரில் சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அடுத்துள்ள மேலாய்க்குடி கிராமத்தில் பெய்த கனமழை காரணமாக பால்ராஜ் என்பவரின் ஓட்டு வீடின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. இதில் அவரது 5 வயது மகள் கீர்த்திகா உயிரிழந்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் அவரது குடும்பத்தினரிடம் மாநில பேரிடர் மேலாண்மை நிவாரண நிதியிலிருந்து 4 லட்சம் ரூபாய் காசோலையை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜித் சிங் காலோன் மற்றும் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் சி. முருகேசன் ஆகியோர் நேரில் சென்று வழங்கி ஆறுதல் கூறினர். இதில் பரமக்குடி கோட்டாட்சியர் அபிலாஷா கவுர் மற்றும் வட்டாட்சியர் சாந்தி, துணை வட்டாட்சியர் ஐயப்பன், வருவாய் ஆய்வாளர் அருண், கிராம நிர்வாக அலுவலர் மாதவன் மற்றும் மேலாய்க்குடி ஊராட்சி மன்ற தலைவர் காளிமுத்து மற்றும் அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.